வரல முகமது ப்ரோ. ஒர்க் முடிஞ்சிச்சுங்களா? சித்ரா அக்கா, நீங்க என்னங்க சாப்பிட்டீங்க டுடே? யாரு? என்னங்கன்னு கூப்பிட்டுக்கிட்டு மாமா வாங்கி குடுங்க சிஸ்டருக்கு. ம்.
சாராமா சொல்ல போறேன்.
ஓகே சோலையண்ணா. ஹாய் முகமது ப்ரோ. தங்கச்சி ஜெயா இன்னும் சின்ன குழந்தை மாதிரி. அண்ணா தூக்கம் போகும்னா ஏதாவது என்ன வாய்க்கு ஏதாவது போட்டாதான் நான் தூக்கம் வராது. பூமாரி ஹாய் சிஸ்டர். என்ன வெட்கமா? ஹாய் செந்திலண்ணா. சோலையண்ணா, சித்ரா தங்கச்சிம்மா நீங்கள் எந்த ஊரு? அஸ்ஸலாம் அலைக்கும் சாரா. என்ன வெட்கமா? எனக்கு வேணும். காலியா போச்சு. மதுரை சோலையண்ணா. எதுவுமே இல்லையா? பொறி கூட இல்லையா?
50 பிஸ்கட் இருக்கு வேணுமா?
கடலப்பருப்பு எடுத்தாங்க.
இல்லைங்க. சோறு போட்டு தின்னு போய்.
வேண்டாம். டியூட்டில தூக்கம் வந்தால் நாங்க என்ன பண்றது? ஒரு பாக்கெட்டுக்குள்ள அரிசி எடுத்து போட்டுக்கோங்க. இந்த சோப்புல கொஞ்சம், இந்த சோப்புல கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதுல கொஞ்சம் தண்ணிய ஊத்தி ஊற வச்சிருங்க. அது அப்படியே நல்லா ட்ரை ஆயிடும். சரிங்களா? அப்புறம் அத அப்படியே 2 2 போட்டுட்டே இருங்க. நான் அரிசி எப்போதும் நெறைய சாப்பிடுவேன். என்னோட ஃப்ரெண்டு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுலருந்து நான் சாப்பிடுறதில்ல. இல்லன்னா இன்னைக்கு எவ்ளோ அரிசி சாப்பிட்டுருப்பேன் தெரியுமா? 47வது லைக் போட்டேன்டா தங்கம். Thank you செந்திலண்ணா. முகமது ப்ரோ எப்படி இருக்கீங்க? வீட்டுக்கு கால் பண்ணீங்களா? எல்லோரும் எப்படி இருக்காங்க? தங்கச்சிம்மா என்னடா இது? என் பாசமலர் ஹாப்பியா இருக்குது போல. ஆமா. அதையும் யாரோ பிரிச்சுட்டீங்களா?
ம்.
சித்ரா தங்கச்சிம்மா மதுரையா ஒரு முக்கியமான மிகப்பெரிய மனிதர் பிறந்த ஊர் அது நான் தான். 12 மணி காமெடி. Hi Chitra sister.
யாரு பிறந்த ஊரு?
சோழண்ணா.
அவரை திண்டுக்கல்லு.
இஞ்சாருங்கன்னு கூப்பிடணுமா? நீ வெளுத்து வாங்க போற இப்போ.
யார் அவரு?
ஸ்ரீலங்கால இஞ்சாருங்கன்னு கூப்பிடுவாங்களா?
சரிங்க சரிங்க.
என்ன வெட்கம்.
யாருக்கோ அதான் தெனாலி படத்துல கமல் கூப்பிடுவார்ல.
அக்கா நானும் இப்பெல்லாம் அரிசி சாப்பிட்றது இல்லக்கா. சூப்பர் சித்ராம்மா, அடிச்சுக்கோங்க. மிளகு வச்சிருப்பீங்களா? ஏன்? ஐயோ தூக்கம் வராம இருக்குதுக்கா. மிளகு.
யார் டிரைவரா?
ஆர்மி.
மிளகு சாப்பிட்டா தூக்கம் வராதா?
அந்த பாவத்துல மாம்ச குட்டி எல்லாருமே நல்லா இருக்காங்க சந்திரனா. மதுரையில் எந்த ஊர் சித்ரா தங்கச்சிமா? பாப்பாவுக்கு உடம்புக்கு முடியல.
யாருக்கு?
ஃபோன் பண்ணீங்களா? ஹாய் மாமா, முகமது புரோ சொல்லியிருக்காங்க.
ஹாய் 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 மாமா வணக்கம்.
அரிசியை சட்டியில் சூடு பண்ணி வறுத்து சாப்பிடுவோம் பொரி மாதிரி. ம்.
யார் ஆர்மி பார்த்தது?
சுரேஷ் ப்ரோ. கூடல் நகர் பக்கத்துல
நான்லாம் ஆர்மிக்கு வந்தால் துப்பாக்கி எடுத்து சுட்டு சுட்டு விளையாடுவேன்.
தினமணி நகர்ல இருக்கும் சோலையண்ணா.
தினமணி நகர் மாட்டுத்தாவணி பக்கத்துல தானே?
மாமோய்.
ஏம்மா சாராம்மா சொல்லுமா.
<laughs> சோலையண்ணா.
சொல்லுங்க சொல்லுங்க.
I am very so tired, so sad. சேடா? சரியாயிரும், கவலைப்படாதீங்கண்ணா.
Bye sir.
Chitra தங்கச்சிமா. அப்படியா? என்ன என்ன உடம்பு சரியில்ல? தலைவலி போயிருச்சு, தூக்கம் போயிருச்சு. <laughs>